Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கரும்பு பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பெட்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரும்பு பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல கண்டிஷனில் உள்ள பெட்டி தாங்க. இதில் மொத்தம் எட்டு டயர் வந்து வருங்க. ஃப்ரண்ட்டில் நாலு டயர், பின்னால் நாலு டயர் வந்து வருங்க. வித்து கட்டை போட வர்ற பெட்டி தாங்க. கரும்பு ஏற்றருக்கு பயன்படுத்தக்கூடிய பெட்டிங்க. இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கரும்பு பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.